வணக்கம், வாங்க இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பத்தி பேசலாம். ஒரு பொருளை பார்த்த உடனே வாங்கணும்னு நம்ம மனசுக்குள்ள டக்குன்னு ஒரு ஆசை வருமே, அந்த திடீர் ஆசைய எப்படி நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து நம்ம பணத்தை நமக்காக வேலை செய்ய வைக்கிறதுன்னு தான் பார்க்க போறோம்.
இந்த ரீட்டைல் தெரப்பிங்கிற வார்த்தையை கேட்டிருக்கீங்களா? அதாவது மனசுக்கு கஷ்டமா இருக்கும்போது ஷாப்பிங் போனா எல்லாம் சரியாயிடும்னு ஒரு நினைப்பு. ஆனா உண்மையா சொல்லுங்க, அந்த கொஞ்ச நேர சந்தோஷத்துக்காக நம்ம மாச சம்பளத்தையே பணயம் வைக்கிறோமா இல்லையா? இந்த கேள்விக்குள்ளதான் நம்ம நிதி சுதந்திரத்தோட ரகசியமே அடங்கியிருக்கு.
சரி, இத கண்டுபிடிக்க ஒரு சின்ன டெஸ்ட் வச்சுக்கலாமா? ஒரு 5 கேள்விதான். பேப்பர் பேனாலாம் தேவையில்ல, மனசுக்குள்ளேயே பதில் சொன்னா போதும். உண்மையா சொல்லுங்க, ஓகே? ரெடியா?
முதல் கேள்வி, உங்க கூட இருக்கிறவங்க, உங்க பார்ட்னர் என்னங்க இது ஒரே செலவா இருக்குன்னு அடிக்கடி சொல்றாங்களா இல்ல குறை சொல்றாங்களா? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க.
அடுத்த கேள்வி, மாசம் பிறந்ததும் கிரெடிட் கார்டு பில்லு வருது. அத பார்த்ததும் ஒரு நிமிஷம் தலை சுத்துதா? அடேங்கப்பா, இவ்ளோ செலவு நாமளா பண்ணோம்னு ஷாக்கா இருக்கிறீங்களா? சரி, மூணாவது கேள்விக்கு போலாம். உங்க வார்ட்ரோப திறந்தா என்ன நிலைமை? ஒரு 10 வருஷத்துக்கு தேவையான Dress, செருப்பு எல்லாம் உள்ள இருக்கா? ஆனா நீங்க போடுறது என்னவோ அதே 4-5 ட்ரெஸ் தானா?
இப்போ நாலாவது கேள்வி, டெக் லவர்ஸ்க்கான கேள்வி இது. மார்க்கெட்ல புது ஃபோன், புது கேஜெட் எது வந்தாலும் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ மாதிரி வாங்கிடுறீங்களா? ஆனா வாங்கின கொஞ்ச நாள்ல அதுக்கு போர் அடிச்சு வீட்ல ஒரு மூலையில தூசு தட்டிட்டு இருக்கா? இப்போ கடைசி ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. சும்மா டைம் பாஸ்க்காக ஒரு கடைக்குள்ள போறீங்க, அங்க ஒரு பொருளை பாக்குறீங்க. அது வரைக்கும் அப்படி ஒரு பொருள் இருக்கிறதே உங்களுக்கு தெரியாது. ஆனா பார்த்த செகண்ட் ஐயோ இது இல்லாம நம்மால வாழவே முடியாதுன்னு தோணி உடனே வாங்கிறீங்களா?
ஓகே, இப்போ ரிசல்ட் டைம். இந்த 5ல 2 கேள்விக்கு ஆமான பதில் சொல்லியிருந்தா கூட நீங்க ஒரு இம்பல்சிவ் ஸ்பெண்டர்ங்கிற கேட்டகரியில வர வாய்ப்பு இருக்கு. அதாவது திடீர்னு ஏற்படுற ஒரு ஆசையில யோசிக்காம செலவு பண்றவங்க.
சரி, இம்பல்ஸ் ஸ்பெண்டர்னா என்ன பெரிய தப்பா? சின்ன சின்ன சந்தோஷம் தானே நீங்க நினைக்கலாம். ஆனா அந்த சின்ன சின்ன துளி பெரு வெள்ளம்னு சொல்ற மாதிரி இந்த சின்ன சின்ன செலவுகள் நம்ம பெரிய கனவுகளுக்கு எப்படி வேட்டு வைக்குதுன்னு இப்ப பார்க்கலாம் வாங்க.
யோசிச்சு பாருங்களேன், ஒரு சொந்த வீடு கட்டணும், ஒரு புது கார் வாங்கணும், இல்லனா ஒரு சூப்பரான ஃபாரின் ட்ரிப் போகணும்னு நமக்கு எவ்ளோ கனவுகள் இருக்கும். நம்ம ரிட்டையர்மெண்ட் லைஃப நிம்மதியா வாழணும்னு பிளான் பண்ணிருப்போம். ஆனா இந்த திடீர் செலவுகள் நம்மளோட அந்த பெரிய கனவுகளை நோக்கிய பயணத்துல ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி வந்து நிக்குது.
இது வெறும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் இல்லங்க, அதுக்கு மேல. இந்த பழக்கம் நம்ம உறவுகளுக்குள்ள, குறிப்பா நம்ம லைஃப் பார்ட்னரோட இருக்கிற உறவுல ஒரு சின்ன விரிசலை உண்டாக்கி நாளடைவுல அதை பெருசாக்கிடும். பணத்தை விட உறவு முக்கியம் இல்லையா?
ஐயோ, பயப்படாதீங்க. எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்கு. உங்க பணத்தோட கண்ட்ரோல மறுபடியும் உங்க கைக்கு கொண்டு வர்றதுக்கு ஒரு சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வழியை தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
மொத ஸ்டெப்பு ரொம்ப சிம்பிள். நம்ம மூளைக்கு ஒரு சின்ன வேலை கொடுக்கணும். எது தேவை, எது ஆசைன்னு பிரிச்சு பார்க்கறது தான் அது. சிம்பிளா சொல்லணும்னா, தேவைங்கிறது சாப்பாடு, வீடு மாதிரி. அது இல்லாம நம்மால இருக்க முடியாது. ஆனா ஆசைங்கிறது புது ஃபோன், புது ட்ரெஸ் மாதிரி. அது இருந்தா நல்லா இருக்கும், ஆனா இல்லாமலும் வாழலாம். இந்த ஒரு வித்தியாசம் புரிஞ்சா போதும், பாதி கிணறு தாண்டினா மாதிரி.
சரி, திடீர்னு ஒரு பொருளை வாங்கணும்னு ஒரு ஆசை மனசுக்குள்ள வருது. அப்போ என்ன செய்யணும்? இங்கதான் ஒரு மேஜிக் டெக்னிக் இருக்கு. அது பேரு கூலிங் ஆஃப் பீரியட். அதாவது அந்த ஆசை வந்த உடனே பர்ஸ் திறக்காம கொஞ்ச நேரம் ஒரு சின்ன பிரேக் எடுத்துக்கோங்க. உங்க மனசுக்கு நீங்களே டைம் கொடுங்க, அந்த பொருள் நிஜமாவே தேவையான்னு யோசிக்கிறதுக்கு.
இப்போ அந்த கண்ட்ரோல உங்க கைக்கு கொண்டு வர ஒரு 3 படி செயல் திட்டம். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. List, cash, wait. 1, கடைக்கு போறதுக்கு முன்னாடி என்ன வாங்கணுமோ அதை ஒரு லிஸ்ட் போடுங்க. அந்த லிஸ்ட்ல இருக்கிறதுக்கு மட்டும் பணத்தை எடுத்துட்டு போங்க. 2, உங்க கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டை வீட்லயே பத்திரமா வச்சுட்டு போங்க. அதுதான் நம்மள தேவையில்லாம செலவு பண்ண தூண்டும். 3, ரொம்ப முக்கியமானது, 2 வார விதி. ஒரு பொருள் வாங்கணும்னு தோணுதா, உடனே வாங்காதீங்க. 2 வாரம் வெயிட் பண்ணுங்க. 2 வாரம் கழிச்சும் அந்த பொருள் அவ்வளோ முக்கியமா தோணுச்சுன்னா அப்போ அதை வாங்கலாமான்னு யோசிக்கலாம்.
கடைசியா இந்த ஒரு விஷயத்த மனசுல பதிய வச்சுக்கோங்க. இந்த சிம்பிளான வழிய ஃபாலோ பண்றது மூலமா நீங்க உங்க நிதி பிரச்சனைய சரி பண்றது மட்டும் இல்ல, உங்க உறவுகளையும் பலப்படுத்துறீங்க. பாத்தீங்களா, இது வெறும் பணத்தை சேமிக்கிற டெக்னிக் இல்ல, உங்க வாழ்க்கையோட கண்ட்ரோல உங்க கைக்கு கொண்டு வர ஒரு சாவி. இன்னைக்கே இந்த மொத அடியை எடுத்து வைங்க. உங்க எதிர்காலம் நிச்சயமா உங்களுக்கு நன்றி சொல்லும்.